ப்ரோ யாருனே தெரியாதவங்க கிட்ட போயிட்டு குசு பிராங்க் பண்ணுங்க ப்ரோ, குசு பிராங்க் பண்ணுங்க ப்ரோ, அவங்க ரியாக்ஷன் பார்ப்போம். என்ன ப்ரோ குசுலாம் வச்சு பிராங்க் பண்ண சொல்றீங்க? சரி, நீங்கள் கேட்டதுனால செஞ்சுட்டா போச்சு. அப்பாடி, காலைல பெரும்பேர் சாட்டுதுடா எப்பா. ஐயோ,
நாம் நம் குசுவாசத்தை காட்டும் தருணம் இது.
கஷ்டத்துல ஏகப்பட்ட கஷ்டத்துல வந்து உட்காந்துருக்கேன். இந்த மாதிரி பண்றீங்களே.
காலைல முட்டை சாப்பிட்டு வந்த மாதிரி அது புட்டிங்க இருக்குது.
சிறப்பான ஆள் நீ.
எந்திரிச்சு சட்டை போங்க.
ப்ரோ நீங்கள் போங்க ப்ரோ எந்திரிச்சு.
நான் உட்காந்து இந்த இடத்துல நீங்க வந்து உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசினா.
ஐயோ ஐயோ ஐயோ, புரியுதுடா.
டேய் சை சை, என்ன இங்க வந்து முறுக்கு புளிஞ்சிக்கிட்டு இருக்க?
யோ, எட்டி போறேன் என்னன்றப்ப.
நீ வேணா சண்டைக்கு வா.
குசு வேற காலையிலேருந்து வந்துனே இருக்குது. ஐயோ.
அடங்கப்பா, உலக நடிப்புடா சாமி.
யார் சாமி?
அப்பா.
நேத்து என்ன கோபால் கடையில் வாத்து பிரியாணியா?
ஆமாம்பா. பப்ளியில் குசு வருது தப்பா.